பதினோராம் நூற்றாண்டில் தஞ்சை மன்னின் ராஜராஜ சோழனால் சுமார் ஆயிரத்தி பதினான்கு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட இன்றும் கம்பீரமாக நிற்கும் தஞ்சை பெரிய கோவிலை பற்றி இத்தொகுப்பில் காண்போம்.
தஞ்சை பெரிய கோயில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டி முடிக்க வந்து நம்ம ராஜராஜ சோழனுக்கு வந்து எட்டு வருடம் ஆயிருக்கு. அதாவது ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு வரையும் கட்டியிருக்காரு. இது வந்து இரண்டாயிரத்தி பத்தில் வந்து ஆயிரம் வருடங்களை கடந்தது. ஸோ இது வந்து இதோட தனி தனி சிறப்பு, தமிழோட ஒரு மிகப்பெரிய அடையாளமாகவும் வந்து நம்மளோட தஞ்சை பெரிய கோயில் வந்து திகழ்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எந்த கட்டடக்கலை பாணியை சேர்ந்ததுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்திய கட்டடக்கலை பாணி மூன்று வகையாக பிரிக்கிறாங்க: நாகரம், வேசரம், திராவிடம். இதில் வந்து நம்ம திராவிட கட்டடக்கலை பாணியை சேர்ந்தது தான் நம்மளோட தஞ்சை பெரிய கோவில். இந்த திராவிட கட்டடக்கலை பாணி நம்ம இன்னும் எஸ்பெஷலி சொல்லணும்னா சோழர்களோட கட்டடக்கலை பாணியை சேர்ந்தது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது வந்து கோபுரங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகிறது கோபுரம் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஸோ கோபுரத்தோட சிறப்பு என்ன, நம்ம சிறப்பு அம்சம் என்னன்னு தெரிஞ்சுப்போமே. அதாவது நீங்கள் வந்து அங்கே இருக்க பெரிய கோபுரங்கள்லேயே வந்து உயரமான கோபுரமாக இருக்கிறது கேரளந்தாங்கன் கோபுரம். எதுக்காக இதுக்கு பேர் வந்து கேரளந்தாங்கன் கோபுரம்னு பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராசராச சோழன் வந்து சேர நாட்டை வெற்றி பெற்றதை போற்றும் விதமாக அமைந்துள்ளது தான் வந்து நம்ம கேரளந்தாங்கன் கோபுரம். அதுதான் அங்கே இருக்க கோபுரம் உயரமான கோபுரமாகவும் இருக்குது. அதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராசராசன் திருவாயில். இந்த கோபுரம், இந்த ராசராசன் திருவாயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம சோழர்களோட புது அடையாளம்னு வந்து மக்கள் கூறுறது உண்டு. ஏன்னா அது வந்து ராசராசனோட பெருமைகளை கூறும் விதமாகவும் அதுக்கப்புறம் சோழர்களோட நினைவாகவும் வந்து அந்த கோபுரம் வந்து திகழ்கிறது. அதுக்கடுத்தபடியாக சொல்லலாம் இதோட விமானம். விமானம் வந்து இரநூத்தி பதிமூன்று அடி உயரமானது. இதில் வந்து கருவறை மட்டுமே பதிமூன்று தளங்களுடையதாம். அதாவது அதோட அதோட மொத்த உயரம் இரநூத்தி பதிமூன்று அடி. அதில் வந்து பதிமூன்று தளங்கள், அதாவது பதிமூணு ஃப்ளோர் மட்டுமே வந்து கருவறையுடையதான். இதுவும் அந்த கருவறையோட அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழசொலை போல் வந்து அமைந்திருக்கும்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் எண்பட்ட வடிவில் ஆரஞ்சு பழசொலை போல் எட்டு கற்கள் வந்து நெருக்கமாக வந்து அமைந்திருக்கும். அந்த எட்டு கற்கள் வந்து நெருக்கமாக அமைந்திருக்கிறத பார்க்க ஆரஞ்சு பழம் போல இருக்கும்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக நான் ஒரு மிகப்பெரிய சிறப்பாக நான் கருதுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தச்சர்களோட எல்லா பெயருமே வந்து தஞ்சை பெருக்கோயில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ அங்கே ஒர்க் பண்ண தச்சர்கள் பெயர் எல்லாருமே வந்து தஞ்சை பெரிய கோயிலில் வந்து பொறிக்கப்பட்டும் இருக்குன்றது வந்து எந்த கோயிலில் போனாலும் நீங்கள் பா பார்க்க முடியாது. ஏன்னா வந்து அங்கே ஒர்க் பண்ண இது யாரால் கட்டப்பட்டதை சொல்லியிருப்பாங்க, அங்கே யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ அங்கே ஒர்க் பண்ண சில தச்சர்கள் பேரை நான் குறிப்பிட்றேன். வீர சோழன், குஞ்சரமல்லன், ராசராச பெருந்தச்சன், நித்த வினோத பெருந்தச்சன், இவங்க எல்லாமே அங்கே ஒர்க் பண்ண தச்சர்களோட பெயர். அதுக்கடுத்தபடியாக சிறப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க சிவலிங்கம் வந்து இந்தியாவிலே இருக்க மிக பெரிய சிவலிங்கம்ல ஒரு ஒரு மிகப்பெரிய சிவலிங்கமாக அது இருக்குது. அதுக்கடுத்ததாக தஞ்சை பெரிய கோவில் வந்து வெறும் வந்து இறைவன் வழிபடும் இடமாக மட்டும் இல்லாமல் வந்து கலைகள் வளர்க்கும் இடம், நாடகம், நடனம், பேச்சுக்கலை, பாடக்கலை, இது மாதிரி போன்ற கலைகள் எல்லாருமே வந்து வளர்க்கும் இடமாகவும் திகழ்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரெயின் வேர்ஹவுஸ் இருக்கும், தானிய கிடங்காகவும் வந்து இருந்திருக்கு. அவசர கால கட்டத்தில் வந்து அங்கே வந்து இந்த கொள்முதல் பண்ண நெல் பயிர்கள், அப்புறம் வந்து அந்த அரிசி மூட்டைகள் எல்லாமே வந்து சேமித்து வைக்கிற இடமாகவும் வந்து தஞ்சை பெரிய கோயில் இருக்கிறத நான் இங்கே குறிப்பிடுறேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை பெரிய கோவிலில் காணப்படுற ஓவியங்கள், அங்கே இருக்க ஓவியங்கள் எல்லாமே வந்து ஃப்ரெஸ்கோ வகை சார்ந்த ஓவியங்கள் என்று பொருள். இதனடா புது டேர்ம் ஃப்ரெஸ்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஸ்கோன்றது ஒரு இத்தாலிய சொல். அந்த இத்தாலிய சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா புதுமை என்ற பொருள். அதாவது இந்த சுண்ணாம்பு கரை புடிச்சுவாங்க, அதோட ஈரம் காயமுன்னு வந்து அது மேலே வரையப்படுற ஓவிய கலைநுட்பத்தோட பெயர் வந்து ஃப்ரெஸ்கோ ஓவியங்கள். அந்த காலத்தில் வந்து தட்சிணாமூர்த்தியான தட்சிணாமூர்த்தி போன்ற கடவுள்களான ஓவியங்கள் எல்லாமே வந்து தஞ்சை பெரிய வரையப்பட்டது. இதெல்லாமே வந்து ஃப்ரெஸ்கோ வகை ஓவியங்களாக வந்து இருந்ததுக்கு சான்றுகள் உள்ளது. இன்னும் வந்து சில இடங்களில் வந்து தஞ்சை பெரிய கோவிலில் இருக்க சுவர்களில் வந்து அந்த ஓவியங்கள் இன்றும் இருக்குது. அவ்வளவுதான், நம்ம வீடியோ கன்க்ளூஷனுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, தஞ்சை கோவிலில் இருக்கும் ஒவ்வொரு கல்லும் கதை சொல்லும்.